வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேரன் மகாதேவி ரோடு, அந்த பஸ்ஸு போகுது பாருங்கள், சேரன்மகாதேவி பஸ்ஸு போகுது. அதுலேருந்து வலது பக்கம் நம்ம திரும்ப போகிறோம். திரும்பினோடனே கொண்டா நகரம், நம்ம இதான் கொண்டா நகரம் ஊருங்க. இதுக்குள்ளே நம்ம தார் ரோட்டில் போயிட்டுருக்குறோங்க. இதில் தான் மேற்கு புறவழிச்சாலை வர இருக்குதுங்க. இதெல்லாம் கல்லெல்லாம் ஊனிருக்காங்க. நேராக வந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். 740 கோடியில் நாளைக்கு மேற்கு புறவழிச்சாலை இந்த ரோட்டில் தான் வரப்போகுது. ரோடு 100 அடியில் அகலப்படுத்திடுவாங்க. அதனால் இங்கே இடத்தோட விலை வந்து இன்னும் அதிகமாகும். அதனால் இப்போவுமே பணம் இருக்கவங்க இப்போவுமே வாங்கிக்குவாங்க. சிட்டிக்குள்ளே இருக்கவங்களாம் நிறைய பேர் இங்கே வந்து வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. புதுசாக இடம் வாங்கணும், வீடு கட்டணுங்கிறத கொண்டா நகரத்தை சூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு தேவையான ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, போர் போட்டால் தண்ணி வரும், அப்புறம் குடிநீர் வசதியும் இருக்குது. இந்த ரோட்டுக்கு வலது பக்கம் பார்த்திங்கன்னா குடிநீர் வசதியெல்லாம் வந்துட்டுங்க. நல்ல தண்ணி வசதியெல்லாம் வந்துடுச்சு. பஸ்ஸு மட்டும்தான் வரணும். வந்துச்சுன்னா ஊர் இன்னும் நல்லா டெவலப் ஆயிரும். கவர்மெண்ட்டில் யாராவது எழுதி கொடுத்து பஸ்ஸு வர சொன்னிங்கன்னா பஸ்ஸு உள்ளே வர வந்துடுங்க. இந்த வழியாக வந்து நேராக திருப்பணி கரிசக்குளம் வர பஸ் வந்ததுன்னா ஊர் இன்னும் நல்லா டெவலப் ஆயிரும். கவர்மெண்ட் பஸ்ஸு மட்டும் வரல, அவ்வளோதான் இந்த ஊரில். அப்புறம் தார் ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, குடிநீர் வசதி இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்குது. நாளைக்கு மேற்கு புறவழிச்சாலை வர இருப்பதால் இங்கே இடம் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் கிடையாதுங்க. கண்டிப்பாக விலை கூடும். சின்ன சின்ன பிளாட்டாக தான் இருக்குது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா 5 சென்ட், 6 சென்ட், 10 சென்ட், 8 சென்ட்டும்பாங்க. இங்கே 2 சென்ட், 2.25 சென்ட், 2.5 சென்ட், 3 சென்ட்டுன்னு சின்ன சின்ன பிளாட்டாக இருக்குது. கஷ்டப்பட்டவங்களாம் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணுன்னா நம்ம கொண்டா நடத்துவாங்க. உங்களுக்கு எத்தனை பிளாட்னாலும் நாங்கள் வாங்கி தரோம். நம்ம இப்போ வந்து சாய்பாபா கோயில் பின்னாடி நம்ம ஒரு பிளாட் பார்க்க போகிறோங்க. 2 சென்ட் 60 பாயிண்ட்டு தான். பாருங்கள், அந்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கரண்டெல்லாம் வந்துருச்சு. இங்கே 3 வீடு, நம்ம பிளாட்டுக்கு மேற்க ஒரு 3 வீடு வேறு வந்துட்டுருங்க. வீட்டுக்கு கிழக்க தான் அந்த பிளாட்டு இருக்குது. மேற்க பார்த்தா பிளாட்டு 2 சென்ட் 60 பாயிண்ட்டு தான். பத்திர செலவு வெறும் 6000 தான் வருது. பத்திர செலவு வெறும் 6000 தான். நம்ம பிளாட்டுக்கு மேற்க வந்து டிடிசி அப்ரூவ்டுக்காண்டி க்ளீன் பண்ணி கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சென்ட் 3 லட்சம் சொல்லுவாங்க. நாங்கள் 2 லட்சம் தான் சொல்கிறோம். பத்திர செலவு 6000 தான். சின்ன பட்ஜெட்டு, ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டணும், 5 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கணும் அப்படின்னு பட்ஜெட் யாரும் இருந்தோன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம பிளாட் வாங்கி கொடுக்குறோம். பத்திர செலவு 6000 தான் வரும். இதான் பிளாட்டுங்க. இந்த பாருங்கள், இதான் பிளாட்டு. 20 அடி ரோடு, மேற்க பார்த்த பிளாட்டுங்க. வீட்டுக்கு தென்பக்கம் பார்த்திங்கன்னா வீடாக இருக்குது பாருங்கள். நம்ம பிளாட்டுக்கு தென்பக்கம் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வீடு தான். 10 பிளாட் விற்றா 5 பேர் வீடு கட்டியிருந்தாங்க. ஏன்னா எல்லா வசதியும் இருக்குது. அதனால் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். நல்லா காத்தோட்டமாக இருந்துக்கலாம். நெருக்கடியாக இருக்கிறத விட காத்தோட்டமாக இருந்துக்கலாம். நோய் வராது.
ஃபுல்லாக வீடு தான். தென்பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே வீடு தான். நாளைக்கு மேற்கு புறவழிச்சாலை வந்துன்னா இன்னும் இங்கே இருக்க இடத்தோட மதிப்பு இன்னும் கூடும். சின்ன பட்ஜெட்டில் வீடு கட்டணும், திருநெல்வேலி மாவட்டத்தில் வாழ்கிறவங்க 2 சென்ட் வேணும், 2.5 சென்ட் வேணும், 3 சென்ட் இடம் வேணும், அனைத்து வசதிகளும் வேணும்னா நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் எத்தனை பிளாட்னாலும் உங்களுக்கு வாங்கி தரோம். நம்ம பிளாட்டுக்கு மேற்க பாருங்கள், 3 வீடு இருக்குது பாருங்கள். இடம் வாங்கி போட்டு நீங்கள் உடனே நாளும் வீடு கட்டலாம். அடுத்த வருஷம்னாலும் நீங்கள் வீடு கட்டிக்கலாங்க. சுற்றி வீடு இருக்குது, பயம்லாம் கிடையாது. மேற்க இந்த பாருங்கள், க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு போட போகிறாங்க. சென்ட் எப்படியும் ஒரு 3 லட்சம் சொல்லுவாங்க. நம்ம பிளாட்டு சென்ட் 2 லட்ச ரூபா தான். பிளாட்டோட அளவு 2.60 சென்ட் தான். பத்திர செலவு வெறும் 6000 தான். சின்ன பட்ஜெட்டில் இடம் வேணுங்கிறத நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், சுற்றி வீடு தான் இருக்குது. இன்றைய முதலீடு நாளை செல்வங்க. நீங்கள் எதில் தங்கம் வாங்கி வச்சா கூட உங்களுக்கு விலை கூடாது. வாங்கும் போது செய்கூலி, சேதாரம், டேக்ஸ் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. விற்க போகும்போது எல்லாத்தையும் கழிச்சிருவாங்க. நீங்கள் இடம் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக 5 லட்சத்துக்கு வாங்குனீங்கன்னா 6 லட்சம் 7 லட்சம்னு போகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.